ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தர்கா கோயில், அதாவது பெரியப்பட்டில் உள்ள தர்கா கோயில், முஸ்லீம் கோயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்கிட்டு இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நிறைய பேர் தங்கி இருப்பாங்க. அதில் நாங்கள் தங்கி இருக்கிற அனுபவமும் உண்டு. இங்கே குளம் இருக்கும். இந்த குளத்துல தான் குளிச்சுட்டு போய் கோயிலில் எல்லாம் கும்பிட்டு போவாங்க. இதில் வந்து இந்துக்கள்ல இருந்து முஸ்லீம்கள்ல இருந்து எல்லா மதத்தவர்களும் இங்கே வந்துட்டு போவாங்க. இங்கே வந்து நல்லா ஃபேமஸான கோயில்.
இதுதான் நம்ம
இந்த கோயில் மாடு எல்லாமே நம்ம தான் ஊசி போட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக செனை பிடிச்சி கண்ணு போட்டுருக்கு. அதை பற்றி நம்ம கேட்போம்.
DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து இப்போ தர்கா கோயில் மாட்டில் இருக்கிற கணக்கு பிள்ளை ஐயாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ அவங்க மாடு தான் ஊசி போட்டிருக்கோம். எப்படியா நம்ம சன ஊசி போடுறோம் கரெக்டாக பிடிக்குதுங்களா?
ஆ நல்லா பிடிக்குது.
நல்லா இருக்குங்களா?
வருடத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நல்லா இருக்குது, தரமாக இருக்குது,
தரமாக இருக்கா? ஊசி எல்லாம் நல்லா கண்ணுக்குட்டி எல்லாம் இருக்கா?
அதெல்லாம் நல்லா இருக்குது.
ஊசி போட்டதில் எதுவும் பிறக்கும் போது எதுவும் பிரச்சனை வருதுங்களா?
ஒரு ஃபால்ட்டும் இல்லை.
எந்த ஃபா நல்லா.
உங்ககிட்ட பண்ணுறதுல எங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல் நல்லா இருக்கு.
இப்போ ஒரு டைம் போட்டு போனால் அதுக்கப்புறம் ஏன் தொடர்ந்து கத்துற மாதிரி இருக்கா? எப்படி?
இல்லை, அது நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா தான் அதனுடைய எப்படி ஒரு தரமாக அது இருக்குதோ அது மாதிரி எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாமல் இருக்குது.
குறைபாடு இல்லாமல் இருக்கு.
குறைபாடுகள் இல்லாமல்
இப்போ சன ஊசி போட்டோம்னே கரெக்டாக பிடிச்சிருது.
கரெக்டாக பிடிச்சிருக்கு.
நம்ம ரிப்பீட்டு சன ஊசி போடுற மாதிரி வருதா?
இல்லை, மறுவாட்டிக்கு அந்த மாதிரி ரெண்டாவது தடவைக்கு வாய்ப்பே இல்லை. ஒரே தடவையிலே அதனுடைய ஒரு தரமாக இருக்குது.
ரெண்டாவது டைம்ல வருது. இப்போ எத்தனை கன்று நம்ம ஊசி போட்டு போட்டிருக்கோம்?
இது வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறாவது இப்போ முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அஞ்சு கன்று பக்கமாக நம்ம தொடர்ந்து போட்டு ஒரு ஒரு டைம்லேயே பிடிச்சிருது.
தொடர்ந்து போட்டு ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு டைமில்.
இப்போ இங்கே முஸ்லீம் தர்கா கோயில் இருக்கு. அங்கே கோயிலில் மாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு டைம் தான் போடுறோம். ஒரு ஒரு டைம்ல அந்த மாடு எல்லாமே சனை பிடிச்சிருது அப்படிங்கிறத ஐயா சொல்றாரு. ஐயா உங்க பேர்?
என் பேர் ஜோதி, கடலூர்.
ஜோதி, கடலூர் அப்படின்னு சொல்லி இங்கே கணக்கு பிள்ளையா இருக்காரு இந்த கோவிலில். இதுதான் இங்கே பெரியப்பட்டில் உள்ள தர்கா கோயில், முஸ்லீம் தர்கா கோயில். இங்கே வந்து நம்ம அடிக்கடி வந்துட்டு போவோம். இங்கே வந்து எல்லாமே நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலில் இருக்கிற எல்லா மாடுமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது தர்கா கோயில்.
மாடு பிடிச்சதுல இருந்து
இது தர்கா தானே முஸ்லீம் கோயில். இது பெரியப்பட்டு தர்கானே போட்டுக்கலாமா?
பெரிய கஷ்டம்.
பெரியப்பட்டு தர்கா கோயில்னு போட்டுக்கலாம்ல? ஓகே.
ஆ போட்டு பெரியார் கோயில்
இப்போ பெரியப்பட்டு தர்கா கோயிலில் இருக்க கோயில் மாடு எல்லாமே நம்ம தான் சன ஊசி போட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக கண்ணு போட்டுட்டு இருக்கு. அதுலேயும் வந்து நாலஞ்சு கண்ணு, எத்தனை கண்ணியா போட்டிருக்கு?
அஞ்சு இது வரைக்கும்.
அஞ்சு கண்ணு.
அஞ்சு கண்ணு. தொடர்ந்து ஒரு ஒரு டைம்லேயே சனை பிடிச்சிருச்சு இல்லை?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஒரு டைம்லேயே பிடிச்சிருச்சு, ரிப்பீட் கிடையாது. ஏன்னா இது DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan உண்மை சேனல், உண்மை மட்டும்தான் பேசுவோம். Thanks for வாட்சிங். டிஜிஎஸ்என்எல் GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து நம்ம பெரியப்பட்டில் இருக்க தர்கா மாட்டுக்கு இப்போ ஊசி போட போறோம். இது தர்கா கோயில் மாடு, பார்க்கலாம்.
யாருக்குமே தெரியாது.
என்னடியா
வாழை இழுத்து எப்படி பிடிக்கணும்? இப்பதான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
பொட்டை கண்ணு விட்டே பொண்ணு.
தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு தானே இருக்கோம். கேட்டு பாருங்க,
ஒன்று கேட்டால் காலை போட்டுருக்க,
ஒன்று அது பரவாயில்ல, சின்ன பின்ன
அது மூணு நாலாவதில்ல.
கரெக்டா ஒரு டைமே போட்டு பிடிச்சிருது இல்லை சார்.
ரெண்டு கலந்து போட்டு மாடுனா மாடு செனை பிடிக்கணும்.
ஆ அது அந்த அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு. மாடு சேர்க்கறதுலாம் இந்த மாதிரி வேலை வைக்காம பாருங்க, நீங்கள் தான் சொல்லாமல் செய்கிறீங்க.
காலை போட்டானா கெடா போட்டானா மாடு பணம் படுதா?
அது எனக்கு அது ரொம்ப
ஒரு டைம் போட்டு போனாவே அப்படியே சமைக்க முடியும்.
நீங்கள் நானே இல்லைனாலும் கேரளாக்காரர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொன்னா சொன்னாருப்பா, நீ எப்பா அந்த அளவுக்கு செய்யற இந்த இப்போ நீ இனிமே ஒன்று இந்த அட்ரஸ் வச்சு எங்கனாலும் டக்குன்னு தான் ஓடியார போற.
நான் அவ்வளோதான். அவர் இருக்கிற வரைக்கும், அவர் இங்கே இருக்கிற வரைக்கும் அவர் பயன்படுத்துவார். நானே இல்லை.
ஒரு மாடு தான் வாங்கிட்டு வந்தாங்க, எத்தனை மாடு
ம்
ம் உருவாக்கிடுச்சு.
உருவாயிடுச்சுன்னு கேளுங்க. அந்த ஒரு மாடு தான்.
அதான் சொல்லிட்டு இருந்தோம், அதான் பேசிட்டு உட்காந்துருந்தோம்.
அதனால் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு எங்களுக்கு ரொம்ப மறுவாட்டி வந்து என்ன ஏதுன்னு வேலையே கிடையாது.
பரவாயில்ல, கைராசி ஒன்றும் இல்லையா? நீ அதுக்கு உள்ள மருந்து கரெக்டாக வச்சிருக்கிய,
நான் தான் எங்க கண்ணு போட்டுடுத்துங்கன்னு சொல்லுவேனே தவிர.
மாட்டை விட்டு ஓட்டக்கூடாது.
இது இல்லை இல்லை குளிப்பாட்டி விட்ருங்க, வேற எதுவும் பண்ண தேவையில்ல.
கொஞ்சம் ஈரத்தை தண்ணி கொண்டு வந்து டக்குன்னு
நல்ல பருவத்தில் இருக்கு.
ம் ஓகே.
படுக்க.
ஐயா உங்க தர்கா கோயில் இருக்கு. அங்க கோயில்ல மாடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு டைம் தான் போடுறோம். ஒரு ஒரு டைம்ல அந்த மாடு எல்லாமே செனை பிடிச்சிருது அப்படிங்கிறத ஐயா சொல்றாரு. ஐயா உங்க பேரு?
என் பேர் ஜோதி, கடலூர்.
ஜோதி கடலூர் அப்படின்னு சொல்லி இங்க கணக்கு பிள்ளையா இருக்காரு இந்த கோவில்ல. ஐயா இதை நாங்க யூடியூப்ல போட்டுக்கலாமா? ஐயா யூடியூப்ல போட்டுக்கலாம்னு சொல்றாரு.
கண்டிப்பாக.
Thanks ஒரு.